Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வம் இப்படியும் நம்ம வீட்டுக்கு வருவாங்களா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கான அறிகுறிகள் பல இருந்தாலும் குலதெய்வம் எப்படி நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் கட்டாயம் ஒரு குலதெய்வம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த தெய்வம் நம்ம வீட்டுக்கு உரிமையோடு வருவாங்க. அப்படி வரும்போது அவங்க எந்தெந்த ரூபங்கள்லாம் வர்றாங்க, எப்படியெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதற்கான உரிய மரியாதையோடு அவங்கள நடத்தும் போது குலதெய்வம் மனம் மகிழ்ந்து நம்ம வீட்டிலேயே தங்குவாங்க. இஷ்ட தெய்வங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு தான் அந்த தெய்வ நடமாட்டம் நம்ம வீட்டில் இருக்கும். ஆனால் குலதெய்வம் நம்ம அழைக்காமலும் வரும். நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சு அப்படின்னா ஓடோடி வர்ற முதல் உயிர் தெய்வம் நம்ம குலதெய்வமாக மட்டும்தான் இருக்கும். அப்படி வர்ற தெய்வம் ஒரு சில உருவங்களாக ஒரு சில முறைகளில் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. குலதெய்வம் எப்போதுமே நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது ஒரு சந்தோஷத்தோடு வருவாங்க. ஏன்னா குலதெய்வம் நம்ம தாய் தெய்வம். ஒரு தாய் எப்படி தன்னோட குழந்தைங்க வீட்டுக்கு வருவாங்களோ அதே சந்தோஷத்தோடு தான் குலதெய்வம் வரும். அதனால் சிரித்த முகத்துடன் மங்களம் நிறைந்த சுமங்கலி பெண்கள் வருவது, மங்கள பொருட்கள் கொண்டு வருவது, குழந்தைகள் வருவது, குழந்தைகள் சிரித்த முகத்துடன் வருவது. என்னங்க குழந்தைங்க சிரிக்கிறதெல்லாம் குலதெய்வத்திற்கு சமமாகுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு சில வீடுகளில் குழந்தைங்க வெளியில் நல்லா விளையாண்டுட்டு இருப்பாங்க, வீட்டுக்குள்ளே வந்தோன்னே அழுவாங்க. கை குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா திடீர்னு அழுவாங்க. ஏன்னா குழந்தைங்கள் எந்த வீட்டில் சிரித்து விளையாடு கொண்டே இருக்கின்றதோ அடுத்த வீட்டு கூட உங்களுக்கு தெரியாத குழந்தைங்க கூட உங்ககிட்ட விருப்பமாக வருது, சிரித்த முகத்தோட வர்றது. அதுவும் நீங்கள் ஒரு கவலையில் இருக்கும்போது கலங்காத, உனக்கு நான் இருக்க, எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு வாக்கோட வர்ற சுமங்கலி பெண்கள், குழந்தைகள், இவர்களின் மூலம் உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்குள்ளே வராங்க. குலதெய்வத்திற்கு உங்களை பார்க்கணும் அப்படின்னு தோணுது அப்படின்னா கட்டாயம் உங்கள் கனவுகளின் மூலம் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. உங்கள் கனவுல குலதெய்வம் தெரிவது, இல்லை அந்த குலதெய்வ எல்லைக்கு உங்களை கூப்பிடுவது போல் இருக்கிறது, இல்லை நீங்கள் குலதெய்வ எல்லையில் சாமி கும்பிடுவது போல் ஒரு தோற்றம் கொடுப்பது, இல்லை உங்கள் வீட்டுக்கு உங்கள் வீட்டு நிலைவாசலில் வந்து தெய்வம் வந்து நிற்கிற மாதிரி, இல்லை தெய்வ கடாட்சமாக உங்களுக்கு பெண் தெய்வம்னா ஒரு பெண் வந்து மங்களகரமாக வந்து நிற்கிறது, ஆண் தெய்வம்னா அந்த முறுக்கு மீசையோட அந்த சுருட்டு புகையோடு வந்து நிற்கிறது, இல்லை எங்களுக்கு பெருமாளின் அம்சம் கொண்ட குலதெய்வம் அப்படின்னா துளசி இலைகள் நீங்கள் கனவுல காண்பது, இதுவும் உங்கள் குலதெய்வம் உங்களை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிது. நீங்கள் இது போல் கனவுகள்லாம் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா கட்டாயம் உங்கள் குலதெய்வ எல்லைக்கு போய் உங்கள் குலதெய்வத்தை தரிசித்து விட்டு வாருங்கள். மூன்றாவதாக உங்கள் வீட்டுக்குள்ள வாயில்லாத ஜீவன்கள் உரிமையோடு வர்றது உங்கள் வீட்டில், அதாவது உள்ளேயே டக்குன்னு வந்துடும். ஒரு சில வீட்டில் கதவு திறந்துருக்கும் போது வாயில்லாத ஜீவன்கள், அதாவது ஆடு மாடு பசுமாடு உரிமையோடு வருவாங்க. ஒரு சின்ன சின்ன குருவிகள் பறவைகள் இவங்கெல்லாம் டக்குன்னு அந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டு போகிறது, இதெல்லாம் உரிமையோடு உங்கள் குலதெய்வம் அந்த விலங்குகளின் உருவத்தில் உங்கள் குலதெய்வமே உங்கள் வீட்டுக்குள்ளே வருவாங்க. வந்து உணவு எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதாவது குலதெய்வத்திற்கு உங்கள் கையால் சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கட்டாயம் இது போல் வந்து உங்கள் வாயில்லாத ஜீவன்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து உணவு எடுத்துக்குவாங்க. நீங்கள் கொடுக்கணுன்னு கூட எதிர்பார்க்க மாட்டாங்க, அவங்களே வந்து எடுத்துக்குவாங்க. அதெல்லாம் உங்கள் குலதெய்வமே உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து உங்கள் கையால் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிது. இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா, ஒரு சிலர் வாயை திறந்தே கேட்பாங்க. அதாவது முடியாதவங்க வந்து எனக்கு சாப்பாடு கொடுங்க, எனக்கு புடவை கொடுங்க. இது நிறைய பேர் ஏமாற்றவும் செய்வாங்க. ஆனால் அவங்க முகத்தை பார்த்திங்கன்னா ஒரு மங்களகரமாக இருக்கும். நீங்களே ஒன்றுக்கு ஏதாவது ஒரு தேவையில்லாத இன்னொரு பொருள் ஏதாவது இருக்குன்னு எக்ஸ்ட்ரா கொடுத்தா, இதெல்லாம் எனக்கு வேணாங்க, எனக்கு ஒரு புடவை போதும், எனக்கு கொஞ்சம் சாப்பாடு போதும், எனக்கு கொஞ்சம் தண்ணி போதும் அப்படின்னு கேட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் எக்ஸ்ட்ரா பணமோ பொருளோ கொடுத்தா அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இது போன்ற பொருட்களை மட்டும் வாங்கி கொண்டு மன நிறைவோடு சிரித்த முகத்தோடு உங்களை வாழ்த்துறாங்க பார்த்தீங்களா, அவங்க மூலியமாகவும் உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வராங்க. இரவு நேரங்கள்லலாம் அந்த குதிரை சத்தம், குதிரை வந்து நல்லா கனைக்கிற சவுண்டு கேட்குது, சலங்கை சத்தம் கேட்கிறது அப்படின்னா இந்த ஒலிகளெல்லாம் உங்களால் உணர முடிஞ்சாலும் தெரியும் உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்குள்ளே இந்த சத்தத்தின் மூலமே வராங்க. இந்த சத்தம் உங்களுக்கு கேட்க கேட்க உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்காங்க அப்படின்னா மேலே வந்து இந்த சுவாமி கழுகுன்னு சொல்லுவாங்க, கருட பகவான் நல்லா வட்டமிடுவார். காகங்கள் வந்து கரையும், நாய்கள் வந்து பொதுவாக நாய் வந்து நிறைய இடத்துல ஊளையிடும். ஆனால் குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்காங்க, குலதெய்வ நடமாட்டம் இருக்குன்னா நாய் வந்து நேர் எதிரே வந்து நின்று ஊளையிடாது. உங்களுக்கு வாசலுக்கு நேராக தலை வச்சு படுத்துக்கும், இல்லை அமைதியாக படுத்துருக்குமே தவிர அந்த ஊளையிடுறது, வந்து வாசலை பார்த்து குலைக்கிறது இதெல்லாம் செய்யவே செய்யாது. குலதெய்வம் ஒரு வீட்டில் இருக்காங்கன்னா அந்த மற்ற பிராணிகள்லாம் கொஞ்சம் அமைதியாக இருக்கும். மற்ற பிராணிகளும் வந்து உரிமையோடு நம்ம வீட்டில் சாப்பாடு எடுத்துக்கும். ஒரு சில வீடுகளில் பார்த்திங்கன்னா ரொம்பவே மங்களகரமாக இருக்கும். எல்லாருமே அந்த சிரித்த முகத்தோடு இருப்பாங்க. குலதெய்வம் நம்ம வீட்டுக்குள்ளே வர வர அந்த வீடு ஃபுல்லாக சந்தோஷமாக மாறும். அந்த வீட்டில் கஷ்டம் அப்படிங்கிறதே இருக்கவே இருக்காது. இந்த ரூபங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலே போதும். இதெல்லாம் நீங்கள் கூர்மையாக கவனித்தாலே போதும். ஏன்னா நீங்கள் குலதெய்வத்தை தினமும் நினைப்போம், தினமும் நம்ம குலதெய்வத்திற்காக விளக்கு ஏற்றுவோம். ஏன்னா நம்ம கஷ்டங்களை நம்ம குலதெய்வத்திடம் சொல்லும்போது அது சீக்கிரமாகவே அந்த கஷ்டங்கள் அனைத்துமே சரியாயிடும். அந்த சக்தி வந்து குலதெய்வத்திட்ட இருக்குது. அப்படி நம்ம கஷ்டங்களை தீர்க்கிறதுக்காகவே நம்ம குலதெய்வம் நம்ம வீட்டுக்குள்ளே வர்றதை நம்ம கொஞ்சம் உணர்ந்து கவனிக்கணும். அப்படி கவனிக்கும்போது அந்த இப்போ ஒரு பறவையோ இல்லை ஒரு யாரோ ஒருத்தவங்க வந்து உங்கள்கிட்ட ஒரு பொருளோ தானமாக கேட்கும்போது நம்ம இல்லை அந்த பறவைக்கு உணவளிக்காமல் இருந்தோம்னா என்ன ஆகும்? வர தெய்வத்தை நம்ம அவமதிப்பதாகும். அதனால் ஒவ்வொரு தடவையும் வாசலில் வர சுமங்கலி பெண்களுக்கு கட்டாயம் நம்ம தண்ணி கொடுக்கணும். அடுத்து அவங்களுக்கு குங்குமம் கொடுக்கணும். உங்களால் முடிஞ்சால் பூ கொடுங்க. உணவுங்கிறது அடுத்த விஷயம். ஆனால் வர்ற சுமங்கலி பெண்களை யாரையும் வெறும் வயிற்றோடு நம்ம திருப்பி அனுப்பக்கூடாது. ஒரு டம்ளர் தண்ணியாவது கட்டாயம் நம்ம கொடுக்கணும். அவங்க வயிறு குளிர குளிர நம்மளோட வாழ்க்கை வந்து சிறப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா வர்ற சுமங்கலி பெண்கள் எல்லாரும் குலதெய்வம் நான் சொல்ல, ஆனால் வர்றதுல ஒருத்தவங்க உங்கள் குலதெய்வத்தின் ரூபமாக இருக்கலாம் அல்லவா? அதே போல் திடீர்னு குழந்தைங்கள்லாம் வந்து நீங்கள் அதிக பழக்கமே இல்லைனாலும் எனக்கு இந்த பொருள் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி உரிமையாக கேட்குறாங்க அப்படின்னா அந்த பொருள் வாங்கி கொடுங்க. அப்படி உங்களால் அந்த பொருள் வாங்க முடியல, அவங்களுக்கு முடிஞ்ச ஒரு சின்னதாக கடல மிட்டாய், பிஸ்கட் இந்த மாதிரி சின்ன பொருளாவது அந்த குழந்தைங்களோட பசி ஆறுறதுக்கு சின்ன பொருளாவது வாங்கி கொடுங்க. யாராவது உங்கள்கிட்ட வந்து உணவு தேவை அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா உங்களால் முடிஞ்ச உதவியை கட்டாயம் செஞ்சு பாருங்கள். அவங்க ஒவ்வொருத்தவங்க முகத்துலேயும் உங்கள் குலதெய்வத்தின் சந்தோஷத்தை நீங்கள் பார்க்கலாம். உங்கள் குலதெய்வத்தின் அருளும் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran Krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.